மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற ஆசனம் ஏகபாத ஆசனம். இந்த ஆசனமானது நம்மளுடைய முனிவர்கள், சித்தர்கள் எல்லாரும் வந்து நிறைய பேர் பண்ணி பெரும் பலன் அடைஞ்சிருக்காங்க. இப்போது நிறைய பேர் இந்த ஆசனத்தில் நிற்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து ஒரு பெரிய புற்றே வந்து உருவாகியிருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுடைய பிரக்னையை மறந்து நின்று இருக்காங்க. அந்த மாதிரி தவமாக தவம் இருந்து தான் இந்த யோகக்கலையை நமக்கு பல நூல்கள் மூலியமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஹதயோக பிரதிபிகை, சிவசம்ஹிதை, கிரந்த சம்ஹிதை, ஹதயோக ரத்னவல்லி, யோக தாரவல்லி, இந்த மாதிரி நிறைய ஹதயோகா டெக்ஸ்ட் வந்து இந்த ஆசனங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்னதான் இருக்குது இந்த ஆசனங்களில்? உலகம் ஃபுல்லாக வந்து இந்த ஆசனத்தை ஏன் வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த எந்த மனநிலையோடு இந்த ஆசனத்தை பண்ணுறோம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம ஏதோ ஒன்று நினச்சிட்டு அப்படியே செய்கிறது கிடையாது. இந்த ஆசனங்கள் நல்ல தளர்வான நிலையில் நின்று மெதுவாக யோசித்து அழகாக நம்மளுடைய உடம்போட ஒரு டான்ஸ் மாதிரி நளினத்தோட நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு செல்கிட்டையும் பேசி அந்த நகர்வு நகர்த்தும் போது தான் இதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிது. அதனால தான் முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் எல்லாரும் எல்லா ஆசனத்தையும் செய்கிறதில்ல. ஏதாவது ஒரு ஆசனம் கூட எவ்வளோ நேரம் நிற்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் ஆசனம் செஞ்சுட்டேன்னு குழந்தைங்கள்லாம் சொல்லுவாங்களே, நான் வந்து இப்படி செஞ்சுட்டேன் முடிஞ்சிருச்சு ஆசனம், அப்படி கிடையாது. இதை வந்து நல்லா ரசித்து, எப்படி ஒரு உணவு நல்லா ரசித்து சாப்பிட்றீங்களோ ஒரு ஒரு ஆசனத்தையும் மெது மெதுவாக நல்ல அனுபவம் பண்ணி நம்ம செய்கிறம்போது அதனுடைய முழு பலனை எதிர்பார்க்கலாம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏக பாத ஆசனம், ஒற்றை காலில் நிற்கும் ஆசனம். ஒத்த காலில் நிற்காத அப்படின்னு நம்ம பழக்க வழக்கத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒன்று வேணும்னா நம்ம ஒத்த காலில் நின்னாவது அதை சாதித்து காமிக்கணும். அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஏகபாத ஆசனத்தை பற்றி பார்க்கலாம். உங்கள் கால்களை நல்லா அகட்டி வச்சு கைகளை உள்ளங்கை முன்ன பார்த்தவாறு தளர்வான நிலையில் நிற்கிறீங்க. இதுக்கு பெயர் சிதில தாடாசனம். தளர்வாக நிற் நின்ற நிலையில் நிற்கின்றோம். நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. மெதுவாக உங்கள் ரெண்டு காலையும் ஒன்றா கொண்டு வாங்க.
கைகள் பக்கவாட்டில் இருக்கணும். இப்போ மெதுவாக உங்கள் காலில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் அப்படியே எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நல்லா உணருங்க. இப்போ மெதுவாக உங்களுடைய கண்ணை திறந்துக்கோங்க. ஒரு பாயிண்ட்டை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எண்ணங்களும் ரொம்ப நல்ல எண்ணங்களாக இருக்குது. முன்னாடி நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் கவனம் பண்ணாமல் ஒரு பாயிண்ட்டை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக உங்கள் மூச்சோடு உங்களுடைய காலை நல்லா திருப்பிக்கோங்க. நைன்டி டிகிரிஸ் திருப்பிட்டு முட்டியை மடக்கி உங்களுடைய ஹீல்ஸ் வந்து நியர் டு the perineum இருக்கணும். உங்களுடைய கால் விரல்கள் வந்து கீழ் நோக்கி இருக்கணும். நல்லா ஹிப்பை ஓப்பன் பண்ணி நல்லா பின்னாடி திருப்பிக்கோங்க. மெதுவாக உங்களுடைய ரெண்டு கையும் மூச்சை உள்ளார இழுத்துட்டு தோள்பட்டை அளவுக்கு கொண்டு போய்க்கோங்க. தோள்பட்டை அளவுக்கு கொண்டு போனோடனே உள்ளங்கையை திருப்பிக்கோங்க, மேலே கொண்டு போங்க. மூச்சை நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விடுங்க. இதுதான் நின்ற நிலையில் இருக்கும் ஆசனம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுல் பாடி வெயிட்டும் ஒரே காலை ஷிஃப்ட் பண்ணி தான் இந்த இன்னொரு காலை நம்ம தூக்கி நம்ம ஹீல்ஸ் வந்து தொடக்கிட்ட வச்சுக்கிறோம். இந்த ஆசனத்தில் நார்மல் ப்ரீத்திங், மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடணும். இப்போ இந்த மாதிரி பண்ணுறம்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பேலன்ஸ் கிடைக்கிது. இதில் வந்து மயோஃபேஷியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம உடம்புக்குள்ளார ஜவ்வு மாதிரி இருக்கும். அந்த ஜவ்வு வந்து உடம்பு ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு நல்ல குவாலிட்டி ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் உருவாகுது. அது வந்து நம்மளுடைய டிஎன்ஏவை மாற்றும், டிஎன்ஏ வந்து அகெயின் ஜீனை மாற்றும். இது மாதிரி தான் நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ஆசனம் வந்து பேருதவியாக இருக்குது. இது வந்து நிறைய ஆன்மீக பலன்கள் இந்த ஆசனத்தில் நிறையா இருக்குது. மனநிலையை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆசனம். மெதுவாக உங்களுடைய மூச்சை வெளியில் விட்டுட்டு கைகளை தோள்பட்டை அளவுக்கு கொண்டு வாங்க. தோள்பட்டை அளவு வந்தோடனே கையை கீழே திருப்பி வச்சுக்கோங்க. மெது மெதுவாக கையை கீழே கொண்டு வாங்க. உங்கள் காலை கீழே கொண்டு வந்துடுங்க. நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு உங்கள் உடம்பு ஃபுல்லாக எப்படி இருந்துச்சு, ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பின்னாடி எப்படி இருந்துச்சுன்றதை பண்ணுங்கள். நல்லா யோசித்து பாருங்கள். ஒத்த காலில் நின்னீங்க, அந்த நின்ன காலுக்கு எப்படி வெயிட் ஷிஃப்ட் ஆச்சு, எப்படி ஃபீல் பண்ணீங்க, கையை மேலே கொண்டு போனீங்க, உங்கள் மனசு எப்படி இருந்துச்சு.
ஸ்ட்ரெச்சான கைகள்லாம் எப்படி இருந்துச்சுன்றதை நல்லா யோசித்து பாருங்கள். இந்த ஆசனம் நம்ம ஒரு பக்கம் லெஃப்ட் பக்கம் பண்ணால் ரைட் சைடு பண்ணணும், இடது பக்கம் பண்ணால் வலது பக்கம் பண்ணணும், வலது பக்கம் பண்ணால் இடது பக்கம் பண்ணணும். இந்த ஆசனம் பண்ணுறதுனால பிபி பேஷண்ட்ஸு, கான்சன்ட்ரேஷன் இது எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஏதுவாக இருக்கும் இந்த பயிற்சி. இப்போ நம்ம ஏகபாத ஆசனத்தை பார்த்தோம். இந்த ஒற்றை காலில் நிற்கும் ஆசனம் வந்து எவ்வளோ நல்ல ஜாலியாக நல்லா இருந்துச்சு, நல்லா செய்கிறதுக்கு. இதுதான் நம்ம முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. இது யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழங்கால் வலி இருக்கிறவங்க, அதாவது மூட்டு வலி இருக்கிறவங்க, ஆங்கிள் ஜாயின்ஸில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க செய்யக்கூடாது. மிச்சம் எல்லாருமே இந்த ஆசனங்களை செய்யலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறது என்னென்னா, ஒரே பாயிண்ட், அந்த பாயிண்டில் பார்த்துட்டே தான் நம்ம செய்யணும். இல்லாட்டினா நம்ம ஆசனங்கள் வந்து செய்ய முடியாத நிலை தடுமாறும். இது வந்து மன பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம பிரெயின் இன்ஜர்டு சில்ட்ரன்ஸ் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஆசனம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது பாடி மைண்ட் பேலன்ஸ் வந்து இந்த ஆசனத்தில் நிறைய இன்வால்வ் ஆகுது. மீண்டும் வேறு வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.